மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பதட்டமான சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில வந்து இப்போ யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்குது. இது வந்து ஏழாவது நாள். போன வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து இன்றைக்கு ஏழாவது நாளாக தொடர்ந்து அங்கே யுத்தம் நடந்து கொண்டிருக்குது. இந்த யுத்தம் காரணமாக இலங்கைக்கு ஏற்பட இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன என்பது சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி சில புதிய புள்ளி விவரங்கள் வெளியாகி இருக்குது. அந்த புள்ளி விவரங்களில் வந்து என்னதான் சொல்லப்பட்டிருக்கிறது, இலங்கை வந்து எப்படியான நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் என்று சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்கு என்பதைத்தான் இந்த காணொலியில் வந்து விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பார்க்க முதல் நான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல் இன்னும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் சில எதிர்வு கூறல் என்று சொல்லி என்னென்ன விஷயங்கள் எதிர்காலத்தில் நடக்கும் என்று சொல்லி. அப்போ அதுக்கு கீழே நீங்கள் கேட்டிருந்த நீங்கள் இந்த எதிர்வு கூறல் உங்களுக்கு எப்படி தெரியும், அதை எப்படி நீங்கள் எப்படி சொல்ல முடியும், இத்தனை பர்சன்டேஜால் அதிகரிக்க போது, அதிலே மிக முக்கியமாக பெட்ரோலுக்கு வந்து கியூவில் நிற்க வேண்டி வரும் என்று சொல்லி அந்த காணொலியில் சொல்லியிருந்தேன். நான் சொன்னபடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இலங்கையில் பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் மக்கள் கியூவில் நின்று பெட்ரோல் வாங்குற அந்த காட்சியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ சில பேர் கேட்டிருந்த நீங்கள் ஏன் அப்படியெல்லாம் சொல்லணும், கியூ வர போது கியூ வர போதுன்னு எல்லாம் சொல்லணும், ஏன் பொதுமக்களை விரட்டுறீங்கன்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்த நீங்கள். என்ன விஷயம்னு சொன்னால் இது ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக நான் பொதுவாக சொல்கிறேன். நான் ஒரு டேட்டா சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன்னு சொன்னால், அதுவும் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு புள்ளி விவரம் சொல்கிறேன்னு சொன்னால் சும்மா வாயில வர நம்பர்லாம் சொல்ல முடியுமா, கற்பனையில் வரதெல்லாம் சொல்ல முடியுமா? இல்லை. அதுக்கெல்லாமே வந்து எவிடன்ஸுகளும் ஆதாரங்களும் இருக்குது. அந்த சகல ஆதாரங்களும் சகல புள்ளி விவரங்களும் எங்கேருந்து கிடைக்குதுன்னு சொன்னால் அது இலங்கையிலேருந்து தான் கிடைக்குது. அதுவும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இலங்கை மத்திய வங்கியாக இருக்கலாம், அல்லது தகவல் திணைக்களமாக இருக்கலாம், அல்லது பல்வேறு அமைப்புகளுக்களால் வார தகவல்களை தான் நான் தொகுத்து சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்திருக்கக்கூடிய புதிய தரவுகள் வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்ப்போம். இப்போ கணிப்பிடப்பட்டிருக்கிறது ஒரு வருஷத்துக்கு வந்து நானூற்றி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ், ஒரு வருஷத்துக்கு நானூற்றி நாலு மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் வந்து இலங்கைக்கு மேலதிக சுமையாக வரப்போகுது. மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை காரணமாக பல்வேறு காரணங்களுக்காக இந்த சுமை ஏற்பட போகுது, இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போகுது என்று சொல்லி இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் வந்து சொல்லுது. இதெல்லாத்தையும் வந்து நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. இதில் வந்து பயப்படுறதோ வெறுட்டுறதோன்ற அர்த்தம் கிடையாது. இப்போ வாரக்கிழமை வந்து இடியுடன் கூடிய கடும் மழை பெய்யும் என்று சொன்னால் என்ன செய்கிறது? ஒன்றுமே செய்யலாது. அதுக்கு நாங்கள் ப்ரிப்பேராக இருக்கணுமே தவிர ஏன் வானிலை முன்னறிவிப்பு சொல்கிறீங்கள், நீங்கள் சொன்னபடியே தான் மழை பெய்தது, நீங்கள் சொன்னபடியே தான் இடி இடிச்சேன்னு சொல்லி நாங்கள் போய் அவையில கோவிக்க முடியாது தானே. எனவே இந்த புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் இலங்கைக்கு வந்து பொருளாதாரத்தில் நானூற்றி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் வந்து மேலதிக சுமை ஏற்படும் என்று சொல்லி, இது வந்து சாதாரண மக்களாகிய எங்களை வந்து எப்படி பாதிக்கும் என்று சொன்னால் எங்களை தான் பாதிக்கும், கட்டாயம் எங்களை தான் பாதிக்கும். இலங்கை அரசாங்கத்தை பாதிக்கும்னு சொன்னால் அது ஏதோ அரசாங்கத்துக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் இந்த அரசாங்கத்துக்குமான பிரச்சனைன்னு சொல்லி போட்டு நாங்கள் சும்மா இருக்க முடியாது. அது வந்து கடைசியில் வந்து எங்கெல்லாம் வந்து முடியும். அதுலேயும் போன முறை போட்ட வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால் இலங்கைக்கு வந்து பெட்ரோலுக்கோ டீசலுக்கோ எரிபொருளுக்கு வந்து தட்டுப்பாடு இல்லை, அரசாங்கம் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கலை தட்டுப்பாடு வந்துட்டுது, எங்களோட கையிருப்பு குறையுதுன்னு சொல்லி. ஆனால் செயற்கையான தட்டுப்பாடு ஏற்படுத்தப்படும், மக்கள் கியூவில் நின்று அவசரப்பட்டு பனிக் பையிங்னு சொல்கிறது, பயத்தில் சும்மா சும்மா வாங்கி குவிக்கிறது. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து அளவுக்கு அதிகமாக வாங்கும்போது அது பெட்ரோலாக இருக்கலாம், டீசலாக இருக்கலாம், வேறு எந்த பொருளாயும் இருக்கலாம், ஒவ்வொரு தனிநபரும் வந்து தங்களுடைய தேவைக்கு அதிகமாக பொருட்களை வாங்கி வீட்டில் குவிக்கும் போது அது ஏனையவர்களுக்கு அந்த பொருட்கள் போய் சேராது. அதைத்தான் பேனிக் பையிங் என்று சொல்கிறது, பயத்தில் வாங்குறேன்னு சொல்லி. அப்படியான சம்பவம் தான் இப்போ நடந்துட்டு இருக்குது இலங்கையில். மற்றும்படி இலங்கையில் இன்ற வரைக்கும் எரிபொருளுக்கு எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லை, அப்படியான பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இதெல்லாமே வந்து எதிர்ப்பு கூறல்கள். இப்படி நடக்கும்போது அடுத்த மாதம், அதுக்கால அடுத்த மாதம், வார வருஷம் இப்படி இப்படி நடக்கும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் ஒரு அரசாங்கம் வந்து எதிர்காலத்தில் நடக்க போகிறத வந்து திட்டமிடும். இப்படி நடக்கக்குள்ள ஃபியூச்சரில் வந்து என்ன நடக்கும்னு சொல்லி திட்டமிடும் தானே. எனவே அந்த அடிப்படையில் தான் அந்த கருத்துக்கள் கூறப்படுதே தவிர உடனடியாக இப்போவே இந்த நிமிஷமே வந்து பொருட்களுக்கான விலை எல்லாத்தையும் கூட்டி எல்லாத்துக்கும் தட்டுப்பாடு ஏற்படுத்தி மக்களை கொண்டே கியூவில் விடணும்னு சொல்லி எந்த விதமான கட்டாயமும் இல்லை. எனவே இலங்கையில் இப்போ ஏற்பட்டிருக்கிற இந்த கியூ வந்து முழுக்க முழுக்க செயற்கையானது, நூற்றுக்கு நூறு வீதம் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. அதை நீங்கள் மக்களாகிய நீங்கள் வட்டிவாக தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். எனவே செயற்கையான தட்டுப்பாடுகளை ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி அரசாங்கம் ஏற்கனவே அறிவிச்சிருக்குது. சரி, இந்த புள்ளி விவரத்தில் வந்து மேலதிகமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ வந்து சண்டை நடக்கிற இடம் வந்து ரெண்டு இடம், ஒன்று இஸ்ரேல், மற்றது வந்து ஈரான். இஸ்ரேலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையர்கள் வந்து இருபதாயிரம் பேர் வேலை செய்யணுமாம். இருபதாயிரம் இலங்கையர்கள் வந்து பல்வேறு துறைகளில் வேலை செய்யணும் இஸ்ரேலில் வந்து. முதலாவது பிரச்சனை அந்த இருபதாயிரம் பேரும் பாதுகாப்பாக இருக்கணுமான்றதான். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள்னு சொல்லி அவையில் கூட இஸ்ரேலில் வந்து இப்போ வேலை செய்யலாம். ஏற்கனவே தகவல் வந்தது, இஸ்ரேலில் இடம்பெற்ற தாக்குதல்கள் காரணமாக இரண்டு இலங்கை பெண்கள் வந்து லேசான முறையில் காயமடைஞ்சு சொல்லி, பாரதூரமான காயம் இல்லை, லேசான காயம் இரண்டு இலங்கை பெண்கள் என்று சொல்லி, அதுதான் இதுவரைக்கும் வெளிவந்திருக்கக்கூடிய உத்தியோகபூர்வமான தகவல். எனவே நாளுக்கு நாள் அங்கே வந்து பிரச்சனைகள் வந்து அதிகரித்து கொண்டிருக்கின்றன, ஏராளமான ஏவுகணைகள் ஏவப்படுகின்றன. எனவே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இருபதாயிரம் வரையான இலங்கையர்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் என்றுதான் எங்கள் எல்லாருடைய முக்கியமான கன்சர்னாக இருக்குது. அது இஸ்ரேல் நிலவரம். இங்கால ஈரானில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைநகர் தெஹ்ரானில் வந்து ஒரு ஐம்பது வரையான இலங்கையர்கள் வந்து வேலை செய்யணுமாம், ஐம்பது பேருக்கிட்ட வேலை செய்யணுமாம் தெஹ்ரானில் வந்து. அதோட இன்றைக்கு வந்து இலங்கை வெளிநாட்டு அமைச்சு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை விட்டுருக்கேன்னு சொன்னால், இலங்கையினுடைய தூதரகம் இருக்குன்னு தானே தலைநகர் தெஹ்ரானில், ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரானில் அதனுடைய முகவரி வந்து மாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இஸ்ரேலினுடைய வான்வெளி தாக்குதல்கள் வந்து பரவலாக இடம்பெற்று கொண்டிருக்குது. எனவே அங்கே இருக்கக்கூடிய இலங்கை தூதரகம் வந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி புதிய முகவரி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ரெண்டு நாட்டினுடைய நிலவரம். அப்போ இதில் நாங்கள் நிற்கக்கூடாது, இஸ்ரேலில் வந்து இருபதாயிரம் பேர் இருக்கணும், ஈரானில் வந்து ஐம்பது பேர் இருக்கணும், இருபதாயிரத்தி ஐம்பது பேர் அவைக்குத்தான் பாதிப்பாக்கும்னு சொல்லி அப்படி கிடையாது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்தம் வந்து பெரிய அளவில் போகுமாக இருந்தால் அது மத்திய கிழக்கில் பல நாடுகளை பாதிக்கும். மத்திய கிழக்கு முழுவதும் இலங்கையர்கள் பத்து லட்சம் பேர் வேலை செய்யணுமாம். பத்து லட்சம் இலங்கையர்கள் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் வந்து வேலை செய்யணுமாம். இந்த மத்திய கிழக்கில் வேலைக்கு போகிற முறை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இலங்கையில் வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இருக்குது. அந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்களால் பதிவு செய்து தான் எல்லாருமே வந்து மத்திய கிழக்கு போகிறது. அதை அனுப்புறது வந்து பல்வேறு ஏஜென்சிகள் வந்து ப்ரைவேட்டாக செயல்பட்டாலுமே கூட கடைசியில் வந்து எல்லாருடைய ஃபைலும் எல்லாருடைய பெயர் விவரங்கள் எல்லா டீட்டெயிலும் வந்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு தெரியாமல் அங்கே போக முடியாது தானே. எனவே அவர்களுடைய டேட்டாஸின் படி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்ன செய்யும்னு சொன்னால், எந்தெந்த வெளிநாடுகளில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குது, இலங்கையர்களுக்கு பொருத்தமான என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி உலகம் முழுக்க வலை வீசி தேடி எங்கெங்கே என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதை வந்து இலங்கையர்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணும். சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு ஜாப் ஏஜென்சி தான் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்டு பதினேழு லட்சம் இலங்கையர்கள் வந்து உலகம் முழுக்க வேலை செய்யணுமா, பதினேழு லட்சம் பேர். அந்த பதினேழு லட்சம் பேரில் வந்து பத்து லட்சம் பேர் மத்திய கிழக்கில் மட்டும் வேலை செய்யணுமாம். இதுதான் புள்ளி விவரம். இந்த பத்து லட்சம் பேருக்குமே பாதிப்பு வரப்போகுதுன்றதான் இங்கே இருக்கக்கூடிய அதிர்ச்சியான செய்தி. அதாவது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அந்த யுத்தம் வந்து பெரிய அளவில் போகுமாக இருந்தால் மத்திய கிழக்கில் வேலை செய்கிற எங்களுடைய உறவுகளுக்கு வந்து பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும். இது வந்து அவர்களை விரட்டுறதுக்காகவோ அல்லது அவர்களுடைய உறவினர்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய உறவினர்களை விரட்டுறதுக்காகவோ இல்லை, இப்படி நடந்தால் இப்படி நடக்கும் என்று சொல்லி எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கிறது. இது இலங்கை அரசாங்கத்தால் இந்த புள்ளி விவரம் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்தது இலங்கையில் கண்ணூர் பட்டு போன ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அதுதான் சுற்றுலாத்துறை. சுற்றுலாத்துறை பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டே வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைச்சது இலங்கை அரசாங்கத்துக்கு சுற்றுலாத்துறை மூலமாக. அப்போ அதில் கிடைச்ச வருமானத்தாலையும் அதில் வந்து அளவுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் காரணமாகவும் இந்த வருஷம் வந்து ஒரு கோல் செட் பண்ணியிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குன்னு சொல்லி இலங்கை அரசாங்கத்தினுடைய இலக்கு வந்து செட் பண்ணப்பட்டிருந்தது. மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை வந்து நாட்டுக்குள்ளே எடுக்கணும்னு சொல்லி, மூன்று மில்லியன்ன்றது முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகள். அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான இலங்கை அரசாங்கத்தினுடைய டார்கெட். அப்படி பார்க்கக்குள்ள ஜனவரி மாதத்துல இருந்தே நிறைய சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு மாதமும் வந்து படிப்படியாக வந்து சுற்றுலா பயணிகள் அதிகரித்து ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று தசம் ஏழு சதவீதமான அதிகரிப்பு சுற்றுலா பயணிகளுடைய வருகையில். அதன் காரணமாக பெருமளவிலான வெளிநாட்டு பணம், பெருமளவிலான வருமானம் வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு கிடைச்சது. இருநூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்ஸு கிட்ட வருமானம் கிடைச்சதாக சொல்லப்படுது ஏப்ரல் மாசத்துல மட்டும். எனவே ஏப்ரல் மாசத்துல ஒரு உச்சக்கட்டமாக சுற்றுலா பயணிகளுடைய வரவு வந்து அதிகரிச்சிருந்தது. அது வந்து இனி குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை காரணமாக. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இப்போ இலங்கையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற தட்டுப்பாடுன்றது முழுக்க முழுக்க செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட தட்டுப்பாடே தவிர அதில் எந்த விதமான உண்மையும் இல்லை. அரசாங்கம் வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கையில் பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு, டீசலுக்கு தட்டுப்பாடு, வேறு வேறு பொருட்களுக்கு தட்டுப்பாடுன்னு சொல்லி இதுவரைக்கும் அரசாங்கம் அறிவிக்கலை. எனவே இந்த செயற்கையான முறையில் தட்டுப்பாடை ஏற்படுத்துபவர்கள் பற்றி நீங்கள் அவதானமாக இருக்கணும். மற்றபடி உலக நிலவரம் இந்த மாதிரி தான் போய்கொண்டிருக்குது. ஏதாவது ஒரு பொருளுக்கு தட்டுப்பாடு வந்துட்டுது, அந்த பொருளுக்கான கையிருப்பு குறையுதுன்னு சொன்னால் அதை வந்து அரசாங்கமே உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும், அரசாங்கமே அறிவிக்கும். அந்த தகவல் வந்து எல்லா ஊடகங்களையும் பெறும். அதுக்கு பிறகு பார்த்துக்கொள்ளலாம். அது வரைக்கும் செயற்கையான முறையில் தட்டுப்பாடை ஏற்படுத்துபவர்கள் சம்பந்தமாக நீங்கள் விழிப்பாக இருக்கணும். இதுதான் இந்த காணொலியில் நான் சொல்லக்கூடியது. எனவே இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட தகவல்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.